சிறகடிக்க ஆசை நியூ முத்துக்கிட்ட வந்து இங்கே பாருடா உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நடிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களோட ஃப்ரெண்டு செல்வம் சொல்கிறாங்க. டேய் டேய் மீனா ரொம்ப பதறி போயிடுவாடா, இதெல்லாம் பண்ணுறது தப்பு இல்லையான்ட்டாங்க. ஒன்றும் தப்பு இல்லை சரியா, உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னால் அப்படியே சிஸ்டர் பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. அதனால் இந்த பிளான் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுன்றாங்க. நீ பயப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே முத்து செல்வத்துக்கிட்ட இல்லைடா எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்குது, மீனா வந்து அப்புறம் நம்மளே ஏதாச்சும் தப்பாக நினைக்க போறா, டே சிஸ்டர் போய் இன்னும் என்ன தப்பாக நினைக்க போகிறாங்க, நீ ஒன்றும் தப்பான விஷயம் பண்ணல சரியா, நீ சரியான ஒரு விஷயத்த பண்ண போகிற, அதுக்கேன்டா இப்படி பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா அப்படின்றாங்க. சரிடா நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நீ சொல்கிற மாதிரி செய்யலாம் அப்படின்றாங்க. அப்பா எப்படியோ வலிக்கு வந்து எப்பயாச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களாய் வந்து ஒரு இடத்துல வந்து காரை எடுத்துகிட்டு வந்து மோதுற மாதிரி மோதுவாங்க, நான் அடிப்பட்ட மாதிரியெல்லாம் செட்டப் பண்ணிப்பாங்க. உடனே செல்வம் வந்து கால் பண்ணுறாங்க மீனாவுக்கு. எதுக்காக செல்வம் அண்ணன் நம்மளுக்கு கால் பண்ணுறாங்கன்னு வாங்க. ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்கும் போது எடுத்து பேசுக்கா அப்படின்னு சத்யா சொல்கிறாங்க. சொல்லுங்க நன்றாங்க. இது மாதிரி முத்துவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுமா, அவன் ரொம்ப சீரியஸாக இருக்கான், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு மீனா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.